அதனால கமிட் பண்ணிட்டேன், அதனால அது சொல்லிடல. ஆஹ் அதாவது சதாசிவ பிரம்மேந்திரர் என்பவர் சிவ அம்சம் இல்லையா, சிவபெருமானுடைய சாட்சா சிவனே என்று என்னை நானெல்லாம் அப்படிதான் நினைக்கிறேன். என்னை போன்றவர்கள் சிவன் வேறு சதாசிவ பிரம்மேந்திரர் வேறு அல்ல. சதாசிவம் என்றால் எப்பொழுதும் சிவம் என்கிற நிலையில இருக்கிறவர் தான். அவர்கிட்ட நான் சீடனா போய் சேர்ந்தேன் இல்லையா. அப்போ வந்து குரு சிவன் பொழுது சீடனை திருமால் என்ற நிலையில வைத்து வளர்ப்பார்கள். சீடனை தேர்ந்தெடுத்த பிறகு, எல்லாரையுமே இல்லை, கொச்ச கொச்சன்னு அப்புறம் ஆபீஸ் மால் குப்சாமி திருமால், தலைமால் கன்சாமி திருமால்லாம் ஆயிடும். அதனால தெரிவு செய்து பூர்வ ஜென்ம புண்ணியெல்லாம் இருக்கிற ஒருவனை தெரிவு செய்து தன் சீடனாக வளர்க்கும் பொழுது அப்போ திருமால் என்ற நிலையில தான் வைத்து வளர்ப்பார்கள். அப்பொழுது அது அந்தந்த அனுபவங்கள் வித்தியாசமாக ஏற்படும், விதவிதமாக ஏற்படும். அப்ப திருமாலுக்குரிய அனுபவங்களும் பல ஏற்பட்டு கொண்டிருந்தது எனக்கு அந்த காலகட்டத்திற்கு. திருமாலுக்கு என்னென்ன இதுவோ அது எல்லாம் ஏற்படும். அது சில வகுப்புகள் கூட சொல்லியிருக்கிறேன். அது ஒரு விதமான அத்வைதம் தான். அத்வைதத்தை பத்தில நீ மதியம் பேசியிருந்தோம். அது பேர் பரமாத்வைதம்னு கூட சொல்லிக்கலாம் போது சாமி சொன்ன மாதிரி. அதை பத்தி சரியா தெரியல. ஆனா பெருமாளுக்குரிய அந்த இதெல்லாம் ஏற்பட்டு கொண்டே இருந்தது. அதுல அதுல ஒரு ஒரு விஷயம் என்னன்னா, அது வகுப்புல முன்னாடி சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இல்ல, ஒரு முறை திருப்பதிக்கு ஒருத்தர் போனார். அங்க நான் அண்ணனூர்ல இருந்தப்ப இங்க வரவே இல்லை. சாமிலாம் கூட கட்டல. ஆனா சாமியார்னு ஊர்ல இருக்கிறவங்களுக்கு வரைக்கும் தெரியும். உம் திருப்பதிக்கு ஒருத்தர் போயிட்டு வந்தார், பக்கத்து வீட்டுக்காரர் போயிட்டு. அப்ப நானு அவங்கவுங்க அங்க பெரியம்மா வீடு சித்தப்பா வீடு அந்த கிராமனாலே சொந்த பந்தமா தானே இருக்கும். அவங்க வீட்டுல அப்படியே உட்காந்து கதை பேசிட்டு ஆன்மீக கதையா பேசிட்டு யாருன்னா அவங்கவுங்க வீட்டுல சாப்பாடு போடுவாங்க, சாப்பிட்டு இப்படி இருந்துன்னு இருக்கேன். அப்போ ஒரு நாள் இந்த தலைவலி வந்து விசித்திர தலைவலின்னு ஒன்று வரும் எனக்கு அடிக்கடி. அப்படி ஒரு தலைவலி ஒன்று விசித்திரமா வந்தது. அப்போ என்ன பண்ண, அந்த அங்க இருக்கிற எங்க பெரியம்மா தான் நினைக்கிறேன், அவங்க கிட்ட சொல்லி இந்த தலைவலிக்கிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் சந்தனம் கொஞ்சம் இருந்தா கொடுங்க, அதை குழச்சி போடு. அவங்க எல்லாம் சிரிச்சாங்க. பெரும்பாலும் பெண்கள் தான் அங்க சூழ்ந்து இருப்பாங்க எப்பவுமே. ஆஹ் ஆண்கள் பகுதி வந்து எனக்கு ஏதாவது அன்னதானம்னா அதை எடுத்து வந்து செய்யறது, கொட்டா போட்டு கொடுன்னா தனியா நான் இருக்க போறேன்னா போட்டு இதெல்லாம் செய்வாங்க. அவங்க சிரிச்சுக்கின்னே தலைவலின்னே எல்லாம் சுக்கு பத்து தான் போடுவாங்க. நீ என்னப்பா சந்தனம் கேட்கற? நான் தெரியல, எனக்கு ரொம்ப சந்தனம் தேவைப்படுது, சந்தனம் கொடு. சந்தனத்தை கொடுத்தாங்க. நல்லா குழச்சி நல்லா பத்து போட்டு தலைவலிக்குதுன்ட்டு சந்தனம் பத்து போட்டு ஈஸ்டர்ல படுத்துட்டேன் அப்படியே. அப்போ அந்த திருப்பதிக்கு போயிட்டு வந்தார் பக்கத்து வீட்டுக்காரர். அவரு என் மேல ரொம்ப சாமியான்ற மாதிரி பொற்று வச்சிருந்தார். வந்தோன்னு திருப்பதி போயிட்டு வந்தோன்னே இவரை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேரா வந்து பார்த்தாரு. பார்த்தா நான் சந்தன பத்து போட்டுன்னு படுத்து. அப்ப அவருக்கு ஷாக் ஆயிட்டார்.
இது வந்து அது அவர் வந்து புரட்டாசி மாசம் நினைக்கிறேன், புரட்டாசி மாசத்துக்கு போயிட்டு வந்தார். அப்போ அவர் என்ன சொன்னார், சாமி நீங்க வந்து எதுக்கு சந்தன பத்து போட்டுனுக்கிறீங்க? கூட தலை வலிச்சுது, எனக்கு எதையாவது போட்டுக்கணும்னு தோணுச்சு, சந்தன பத்து போட்டுக்கினேன். எங்க பெரியம்மாவும் கிண்டல் அடிக்கிறாங்க, பாருப்பா யாருன்னா தலை வலிச்சா சுக்கு பத்து போட்டுப்பாங்க, தினமும் விசித்திரமா சந்தனம் கேக்குது, சந்தனத்துல பத்து போட்டுன்னு படுத்துனுக்குது அப்படின்ட்டு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஆதரவு இருக்கும். அவங்க ஆன்மீகமா வீட்டுல அப்பா திட்டுறாருன்னு தொட்டு பெரியம்மா சப்போர்ட்டு தான். தனியா கோட்டை பண்ண அவங்க வீட்டு கொள்ளையில கோட்டை எல்லாம் போட்டு கொடுத்து எனக்கு அப்பவும் வாரத்துக்கு ஒரு நாள் தான் பார்ப்பேன். அவங்க சேஃப்டியா இருப்பாங்க, யாரும் வந்தா விட மாட்டாங்க. அது தவம் பண்ணிட்டு யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நாட்டியம் வந்து பாருங்க சொல்லி அனுப்புவாங்க. ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்போ அவங்க இது மாதிரி சொன்னாங்க. அவரு ஷாக் ஆயிட்டார். அவருக்கு ரெண்டு மூணு வாட்டி திரும்பி கேட்டாரு, உங்களுக்கு இதை பத்தி எதனா தெரியுமான்னாரு. என்ன தெரியும், என்ன தெரியணும், எனக்கு என்ன தோணுச்சு போடணும். இல்ல இல்ல நீங்க வந்து வேணுட்டே போட்டீங்களா, எனக்கு தோணுச்சு சந்தனத்துல பத்து போடணும். அப்ப அவர் சொன்னார், ஒண்ணும் இல்ல, நான் இப்பதான் திருப்பதி போயிட்டு வரேன், வந்தோடனே நேரம் உங்களை பார்க்கணும்னு வந்தேன். திருப்பதியில நான் வெங்கடாச்சலபதி தரிசனம் பண்ணும்போது வெங்கடாச்சலபதி சந்தனத்துல பத்து போட்டு வச்சிருந்தாங்க மலையில. எனக்கு அது ஆச்சரியமா இருந்தது. அங்க இருக்கிற ஐயருங்களை கேட்டேன், என்ன வெங்கடாச்சலபதிக்கு சந்தனத்துல பத்து போட்டு இருக்காங்க? அப்ப அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி அது எதுக்கு போட்டுக்கிறாரு பாருங்க, ரீசன் ஒன்றும் இல்லை. புரட்டாசி மாசம்னா எல்லாரும் இந்த புரட்டாசி சனிக்கிழமை கோவிந்தா போடுறாங்க இல்லையா, புரட்டாசி சனிக்கிழமைனா கும்பிட்டு கோவிந்தா கோவிந்தா போடுறாங்க. அதுல பக்தி இருக்கிறவனும் கோவிந்தா போடுவான், பக்தி இல்லாதவனும் கோவிந்தா போடுவான் இல்லையா? எல்லாரும் தானே போடுறோம், நம்மளும் போடுறோம் எல்லாரும். ஏன்னா அது ஒரு சம்பிரதாயம் ஆகி போச்சு. அதனால சுத்த மொத்தம் பார்த்துட்டு நம்மளுக்கு கடன் கொடுத்தவன மனசுல நினைச்சின்னு ஒரு நாமத்தை போட்டுப்போம் இல்லையா, திருப்தியா அப்ப போடுறான்ட்டு. அப்புறம் எல்லாரும் சொல்லுவாங்க, ஆளுமலும் அங்க ஒரு கோவிந்தா எல்லாம் சொல்லி கடன் கொடுத்தவனுக்கு ஒரு கோவிந்தான்னு போட்டா சொல்லாத குறை மனசுக்குள்ள நினைச்சிட்டு கோவிந்தா போடுவோம். அப்ப அந்த கோவிந்தா எல்லாம் பக்தியா போடுறவனு இருப்பான் இல்லையா, அதுக்காக எல்லாருமே பக்தி இல்லைன்னு சொல்லுவாங்க. பக்தியா கோவிந்தா போடுறவனு இருப்பான். அந்த பக்தி கோவிந்தாவெல்லாம் பகவானுக்கு நல்லா நல்லா இருக்குமா, போய் நல்ல விதமா போய் சேருமா, பக்தியா போய் சேருமா. இந்த பக்தி இல்லாதவன் போடுறான்ல கோவிந்தா, அந்த கோவிந்தாவெல்லாம் ஒரு தலைவலியா போய் சேருமா. எப்படி இருக்கு பெருமாளுக்கு தலைவலியா போய் சேருமா. அதனால அந்த த புரட்டாசி மாசம் மட்டும் அந்த தலைவலிக்கு எது மருந்து பத்துன்னா சந்தனம் தான் பத்து போடுவாங்களா. புரட்டாசி சனிக்கிழமைனா பெருமாளுக்கு சந்தனத்துல பத்து போடுவாங்க. ஏன்னா அந்த பெருமாள் சொல்லி அவங்களுக்கு கனவுல வந்து சொல்லி, கனவுல இல்ல அங்க வந்து ஆவேசமே ஒரு பெருமாள் ஆவேசம் இறங்கியே பேசும் திருப்பதியில. அங்க இருக்கிற இதுல இறங்கி எனக்கு இதை போல பக்தி இல்லாத போற கோவிந்தாலாம் தலைவலியா வந்துக்குது எனக்கு வந்து இதுல அது மாதிரி பத்து போட்டு இருந்தது. அங்கிருந்து நேரா இங்க வந்து உங்களை பார்த்தா நீங்க அதே மாதிரி சந்தன பத்து போட்டு தலைவலி படுத்துன்னு இருக்கிறீங்க. என்ன ஷாக்கா இருக்குது, நம்பவே முடியல. நீங்க தான் அந்த பெருமாள், அந்த பெருமாள் தான் நீங்க. அதனால அந்த உண்டியில நான் ஒரு ஐநூறு ரூபாய் போடுறேன்னு வேண்டி இருந்தேன். அங்க போட்டாலும் ஒண்ணுதான், உங்ககிட்ட கொடுத்தாலும் ஒண்ணுதான், இந்தாங்க வச்சுங்க ஐநூறு ரூபாய் கொடுத்தாரு.
நான் சொன்னேன், அங்க போட்டாலும் ஒண்ணுதான், என்கிட்ட கொடுத்தாலும் ஒண்ணுதான், நீங்க அங்கேயே போட்டிருக்காங்க, அங்கேயே போட்டாலும் அது என்கிட்ட கொடுத்தா மாதிரி தானே. அப்படி இதுவா சாதாரணமா தப்பிச்சுன்னு வந்துடுவேன் இல்லையா? அதுக்கப்புறம் பார்த்தேன், இதெல்லாம் நீங்க ரொம்ப அதிகமா போய் அந்நிய கடவுளாய் கற்பூரம் காட்டுருவீங்க, ஏதோ இருக்குது இது உள்ள, தெரியுதா? இது எனக்கு வெளியில ரொம்ப பேருக்கு சொல்லலனால இது ஆராய்ச்சி எனக்கு சீடன்ற முறையில நான் கத்துக்கணும் இல்லையா, நிறைய கத்துக்கணும். ஒரு அற்புதமான குருவிடம் சீடனா இருந்தா எப்படி அனுபவங்கள் எப்படி வருகிறது வரல. தலைவலி கூட கட்சியில கடவுளோட சம்பந்தப்பட்டே இருக்குது. நம்ம நினைக்கிற பொண்ணும் பொருளும் கொட்டினா தான் திருப்பதி பெருமாளுக்கு ஈக்குவலா உக்காந்துக்கிறோன்ட்டு. தலைவலி சமம் கூட அது கடவுளோட சம்பந்தப்பட்டு இருக்குது. அதான் குரு சீடன் ஏற்றம், குரு சீடனை வளர்க்கும்.